நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று நம்மை அழைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மை தெரிந்தெடுக்கும் தேவனவர். சிறுவயதிலேயே தன்னை கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்து வாழ்ந்து வந்தார் மட்சுக்கோ. இவர் பெரியவரான போது கிறிஸ்துவை அறியா ஒரு அரசாங்க அலுவலருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டார். 3 பெண் குழந்தைகள் இவருக்கு பிறந்தனர். அச்சமயம் ஏற்பட்ட யுத்தத்தில் இவரின் கணவர் இறந்து போனார். 3 குழந்தைகளையும் காப்பாற்றுவதில் மிகவும் கஷ்டப்பட்டார் மட்சுக்கோ. தான் வசித்த ஊரில் வேலையில்லாதபடியால் ஹிரோஷிமா என்ற நகருக்கு புறப்பட்டார். ரயிலில் பிரயாணம் செய்யும் போது அவருக்கு ஒரு யோசனை. சமீபத்தில் வரும் பெரிய ஆற்றில் தன் பிள்ளைகளை தூக்கி எறிந்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். அச்சமயம் ஆண்டவர் அவரோடு பேசினார். தன் தற்கொலை எண்ணத்தை நினைத்து வருந்தி மனம் மாறினார். ஹிரோஷிமா நகரில் ஒரு வைத்தியசாலையில் இவருக்கு வேலை கிடைத்தது. தன் திறமையை முழுவதும் உபயோகித்ததால் சமையல் அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். 1945ஆம் ஆண்டு ஒரு நாள் அவ்வேலையை விட்டுவிட்டு ஹிரோஷிமா நகரத்திலிருந்து அருகில் இருக்கும் மலைக்கு போகும்படி ஆண்டவர் அவரோடு பேசினார். எனவே தன் பணியை ராஜினாமா செய்தார். ஆயினும் மேலதிகாரிகள் சம்பளத்தை உயர்த்தி தருவதாக கூறியும் இவர் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் ஆண்டவரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார். அடுத்த நாள் 1945ஆம் வருடம் ஆகஸ்ட் 6ஆம் தேதி ஹிரோஷிமா நகரத்தின் மீது அமெரிக்கா குண்டு வீசியது. அந்த நகரம் முழுவதும் அழிந்தது. ஆண்டவர் தன் வாழ்வில் வைத்திருந்த நோக்கத்தை அப்பொழுதே உணர ஆரம்பித்தார் மட்சுக்கோ அம்மையார். தன் குழந்தைகளுக்கு வேத சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்து அவர்களை சிறந்த மிஷினரிகளாக மாற்றினார். ஒருவர் ஜமைக்காவுக்கும், இன்னொருவர் ஆப்பிரிக்காவுக்கும், மற்றொருவர் இந்தியாவுக்கும் குடும்பமாக தங்கள் மிஷினரி பயணங்களை மேற்கொண்டார்கள். இவ்வம்மையாரை பயன்படுத்திய தேவன் நம்மையும் நம் பிள்ளைகளையும் பயன்படுத்த கூடுமல்லவா? அன்பரே, நம் குழந்தைகளை கிறிஸ்துவின் பணிக்கு எவ்வகையிலாயிலும் பயன்பட அர்ப்பணிப்போமா? கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்று வேதம் நமக்கு வழிகாட்டுகிறது. ஆண்டவரே, என் குடும்பத்தாரையும் உம் திருப்பணிக்கு அர்ப்பணிக்க இதோ ஆயத்தமாயிருக்கிறேன், பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.